உலகின் மிகப்பெரிய பறவை எதுன்னு கேட்டால் நமக்கு உடனே ஞாபகம் வர்றது கோழி தான் ஆனால் யானைப்பறவைன்னு ஒன்று கிட்டத்தட்ட மூணு மீட்டர் உயரம் நானூற்றி ஐம்பது முதல் எழுநூறு கிலோ வரை எடை கொண்ட மிகப்பெரிய பறவை ஒன்று உலகத்தில் வாழ்ந்திருக்கு இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில் யானை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அறிவியல் ரீதியாக எப்பியோர்னிஸ்னு அழைக்கப்படுற இந்த பறவை மடகாஸ்கர் பகுதியில் வாழ்ந்திருக்கு யானை பறவைகள் ரெட்டைட்னு அழைக்கப்படுற பறக்காத பறவைகளின் பரம்பரையிலிருந்து உருவான ஒரு ராட்சச பறவை இது இன்றைய ஆஸ்ட்ரிச் ஏமு ரியா கெசவாரி மற்றும் கிவி போன்ற ரேட்டைட் குடும்பத்தை சார்ந்தது இந்த பறவை இனத்துடைய மூதாதையர்கள் சுமார் எண்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலிருந்து மடகாஸ்கருக்கு வந்திருக்கலாம் யானை பறவைக்கு இன்னிக்கு வாழ்ற உயிரினத்துல எது உயிரியல் ரீதியா மிக நெருக்கமான உயிரினம்னு பார்த்தா அது நீங்க நினைக்கிற மாதிரி தீக்கோழி இல்ல மாறா சின்ன கோழி அளவுக்கே இருக்கிற நியூசிலாந்துல இருக்கிற கிவி பறவை தான் யானை பறவைகள் மற்றும் கிவியின் மரபணு ஆய்வுகளின்படி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டு பரம்பரைகளும் ஒன்னிலிருந்து இன்னொன்று பிரிந்ததை காட்டுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க இதுவரை உலகில் வாழ்ந்த மிக பெரிய பறவைன்னு சொன்னாலும் பத்தடி உயரம் கொண்ட இந்த யானை பறவையை ஒரு நெருப்பு கோழி மனுஷன் மற்றும் கோழியோட தொடர்பு படுத்தி பார்த்தோம்னா இந்த பறவை எவ்வளோ பிரம்மாண்டமான பறவைன்னு புரியும் ஒரு காலத்தில் மூணு வகையான யானை பறவைகள் வாழ்ந்ததற்கு ஆதாரம் இருக்குது அதாவது கெப்பியோர்னிஸ் முல்லரோர்னிஸ் மற்றும் ஒரம்பே இதில் ஒரம்பே வகை ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ எடை வர இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க யானை பறவையை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பிரெஞ்சு இயற்கை ஆர்வலர் ஜார்ஜஸ் குவியர் முதன் முதல்ல அறிவியல் ரீதியாக விவரிச்சார் இருப்பினும் இந்த பறவைகள் உள்ளூர் மடகாஸ்கர் மக்களுக்கு நீண்ட காலத்துக்கு முன்பே தெரிஞ்சிருந்தது புதைப்படிவ எச்சங்களோட அடிப்படையில் இந்த பறவைகள் பற்றிய அறிவியல் நுண்ணறிவுகளை முதல் முதல்ல வழங்கியவர் குவியர் தான் அவரது பணி அழிந்து வரும் உயிரினங்கள் பற்றிய பிற்கால ஆய்வுகளுக்கு அடித்தளமாக அமைஞ்சுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க